அதுக்கு காரணம் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தெரியப்பட்ட வரலாறு தான் இது வரைக்கும் இருந்தது. உங்க வரலாறு உலக மக்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, டென்மார்க்ல தேவேந்திரன்ற ஒரு ஊர் இருக்கு, பிரான்ஸ்ல மல்லான்ற ஊர் இருக்கு. இது வரைக்கும் 2000 ஊர் பேரு, 26,000 ஊர் தமிழ் பேர்ல 2000 ஊர் பேர் உங்க சமூகத்தை குறிச்சது. அதே மாதிரி சென்னை வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து ஒரு நெய்தல் நகரமாக தான் நினைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது மருதநல நகரம். 22 தெருக்கள், பல்லப்ப தெரு பள்ளத்தெருன்னு இருக்கு. பல்லாவரம்ன்ற நீங்க சொல்ல இடமே பல்லர்புரம்ன்ற பேர்ல இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க வெறும் மென்புல மக்களான உழுகுடி நினைச்சிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க 14 கடல் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவங்க. வங்க பள்ளர், பரங்கி பள்ளர், அந்நியக்கரை பள்ளர், பட்டினக்கரை பள்ளர் என்று 1972 கூட சென்னை மெரினா பீச்சுக்கு பக்கத்துல தேவேந்திர மீனவ சபை பஞ்சாயத்தினோடு இருந்திருக்கு. இந்தி வரைக்கும் அந்த பில்டிங் அங்க இருக்கு.